இப்போ ஜின்கள் எப்போ வெளியே வரும்? இப்போ ஜின்கள் வெளியே வரக்கூடிய டைம் என்ன? இப்போ நம்ம எப்போ வீட்டை விட்டு வெளியே போவோம்? சாயங்கால நேரங்களில் வெளியே போவோம், அல்லது காலையில் வெளியே போவோம். மதியம் வெயில் அதிகமாக கொளுத்து கொளுத்தும் கொளுத்தும், நம்ம யாருமே வீட்டை விட்டே வெளியே போக மாட்டோம். இப்போ ஜின்கள் வந்து அதுக்குன்னு தனி டைம் இருக்குது. எந்தெந்த டைமில் ஜின்கள் வெளியே வரும் அப்படின்னா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரியில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, ஜின்கள் ஷைத்தான்கள் சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் வெளியே வரும். அதாவது மகரிபுடைய நேரம். அந்த மகரிபுடைய நேரத்தில் தான், சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் தான் ஜின்கள் என்ன செய்யும், அதிகமாக வெளியாகும். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மகரிபுடைய நேரம் வந்தால் உங்கள் வீட்டு கதவை மூடிடுங்கன்னாங்க. வீட்டு கதவை என்ன செஞ்சிடணும், மூடிடணும். ஆனால் இன்னைக்கு நம்ம மக்கள் என்ன செய்கிறாங்க, மகரிபுடைய நேரத்தில் கதவை மூடாதீங்க, மகரிபுடைய நேரத்தில் கதவை மூடிட்டீங்க வீட்டில் பரக்கத்து வராது, முசீபத்துகள் வந்துடும். மகரிபு நேரம் தான் வீட்டில் வந்து மலக்குமார்கள் வர்றாங்க, அதனால் மகரிபு நேரத்தில் கதவை திறந்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே எப்போ பரக்கத்து வரும்னா, காலையில் தஹஜ்ஜுடைய நேரத்தில் கதவை திறந்து வச்சு வீட்டில் முசல்லா விரித்து தொழுதாதான் நம்ம வீட்டில் பரக்கத்து வரும். அந்த நேரத்தில் தான் கதவை திறந்துருக்கணும். அப்போந்தான் மலக்குமார்கள் அதிகமாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் அப்போ திறக்காம 8 மணி வரைக்கும் தூங்கு தூங்குன்னு தூங்கிட்டு 8 மணி வரைக்கும் கதவை பூட்டிக்கிட்டு தூங்கிட்டு மகரிபுடைய நேரத்தில் ஜின்கள் வெளியே வரக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம், கதவை திறக்கணும், கதவை திறந்து வைங்க, மூடாதீங்க, மலக்குமார்கள் வர்றாங்க அப்படின்னு நம்ம மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். அப்போ வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, புகாரில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, மகரிபுடைய நேரத்தில் அதிகமாக ஜின்கள் வெளியாகும், அந்த நேரங்களில் வீட்டு கதவை மூடிக்கங்கம்மா அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. அதே நேரத்தில் நம்ம வீட்டில் உள்ள சின்ன குழந்தைகள், பச்சை குழந்தைகள், அதுபோல் வயசுக்கு வந்த பிள்ளைங்க, இவங்களை மகரிபுடைய நேரத்தில் வெளியே அனுப்புறதை தவிர்த்துக்கணும். ஏன்னா ஜின்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும்போது சின்ன பிள்ளைகளை ஜின்கள் தொற்றும். சில வீடுகளில் இந்த சின்ன பிள்ளைங்க வந்து சம்மந்தமே இல்லாமல் அழுகும், சம்மந்தமே இல்லாமல் கத்தி கத்தி அழுகும், சம்மந்தமே இல்லாமல் பால் குடிக்காது, சாப்பிடாது, தண்ணி குடிக்காது, ஒரே காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் என்ன காரணம்னா ஜின்களுடைய தீண்டுதல். மகரிப் நேரம் ஆயிட்டுனால பிள்ளையை தூக்கிட்டு வெளியே கூட வரக்கூடாது, வீட்டு வாசல் படி கூட என்ன செய்யக்கூடாது, வந்துடக்கூடாது. ஏன்னா ஜின்கள் தீண்டிட்டுனா பிள்ளைகளுக்கு அதிகமாக பாதிப்பு ஏற்படும். அப்போ ஜின்கள் வெளியாகக்கூடிய நேரம் என்ன, மகரிபுடைய நேரம். இந்த நேரம் தான் ஜின்கள் வெளியாகுது. அந்த நேரத்தில் குழந்தைகளோ அல்லது வயசுக்கு வந்த பெண்களோ வெளியே வர்றதை நம்ம தவிர்ந்திருக்கிறது நல்லது.